Kavinesh, Kiruthika.
Yes, teacher.
Teacher இங்க ஒரு குருவியில நிறைய சொற்கள் எழுதியிருக்கேன், அப்படிதானே?
Yes, teacher.
இந்த சொற்களை எல்லாம் டீச்சருக்கு படிச்சு காட்டுறீங்களா?
Yes, teacher.
Okay, first Kavinesh படிங்க பார்க்கலாம்.
அடை, கடை, வடை, கூடை, குகை, புகை, சிகை, நகை, மலை, வாழை, தலை, ஏழை, அலை, சிலை,
சிலை,
தலை, இலை, கதை, அத்தை, நத்தை, ஆந்தை.
அருமையா படிச்சீங்க, கிளாப் பண்ணுங்க கவினேஷ்க்கு. அடுத்தது கிருத்திகா படிக்க போறாங்க.
பறை, சிறை, காலுறை, Vagupparai, பறவை, பாவை, குடுவை, போர்வை, கீரை, குதிரை, மதுரை, கரை, ஆமை, எருமை, பொம்மை, கருமை, பூனை, பானை, யானை, திணை.
அருமையா படிச்சீங்க, ரெண்டு பேரும் அருமையா படிச்சீங்க. நல்லா கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க.